எங்க வீட்டுக்கே வந்து திருட வந்திருக்காங்க. ஆக்சுவலா நான் மேரேஜ் பண்ணி வரல அப்போ. இப்படிதான் வந்து நான் லாக்கர் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ லாக்கர் யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மெத்தட் வச்சுக்கோங்க, இப்படிதான் இருக்கும். சில ப்ரொசீஜர் மட்டும்தான் இருக்கும். பட் அவங்க பண்ற ப்ரொசீஜர் எல்லாமே நமக்கு சேஃப்காக மட்டும்தான் இருக்கும். ஸோ சேஃபான ரூமா இருக்கும், ஸ்ட்ராங்கான வீட்டு இருக்காங்க. ஏன்னா எங்க வீட்டுக்கிட்ட தானே நடக்குது. இப்படி போறோம்னா அந்த பாட்டி பின்னாடியே ஓடி வராங்க, தட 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 தடன்ட்டு. ஏன்னா அந்த பாட்டி பிடிச்சி இழுத்துருக்காங்க, அவங்களும் கீழே விழுந்துட்டாங்க. பட் அவங்க செயின் அவங்க வீட்டுல இருக்காது. கீழேயும் சரி மேலேயும் சரி எந்த பொருளுமே எங்ககிட்ட இருக்காது. எல்லா முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் நகை எல்லாமே வந்து லாக்கர்ல தான் இருக்கும். அப்புறம் hi friends, welcome to Seetha Eswar channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா லாக்கர் தான் பார்க்க போறோம். ஸோ வந்து பேங்க்ல வந்து லாக்கர் வச்சிருந்தா அதுக்கு எப்படி வந்து டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறதையும் டீட்டெயில்ஸாக கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லாக்கர்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபும் கூட. வீட்டில் வைக்கிறத விட நம்ம லாக்கர்ல வைக்கிறது ரொம்பவே வந்து சேஃபுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வீட்டில் வைக்கிறோம்னா யார் வர்றாங்க யார் போகிறாங்க எப்போ வந்து எதை எடுப்பாங்கன்றது ஒரு பயத்திலேயே இருக்கும். நம்ம நகையை வச்சுட்டு இருக்கும்போது ரொம்பவே பயம் இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லாக்கர்ல வைக்கிறது ரொம்பவே சேஃப்னு கூட நான் சொல்லுவேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ரூம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம யார் வந்து சேவிங் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். லாக்கர் ஓப்பன் பண்ற பர்சன் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உள்ள போக முடியும். அது சும்மாலாம் கிடையாதுங்க. போட்டோ ப்ரூஃப் வச்சு ஐடி ப்ரூஃப் வச்சு மட்டும் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் உள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா சிசிடிவி, அதுக்கப்புறம் அலாரம், யாராச்சும் ஏதாச்சும் திருடுறதுக்கு வந்தா கூட பார்த்தீங்கன்னா அலாரம் அடிச்சிடும். அதாவது முன்னாடியே அலாரம் அடிச்சிடும். அலாரம் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா எந்த பர்சனுக்கு வந்து அதை வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த அலாரம் போயிடும். ஸோ அவங்க வந்து ஈஸியா வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அதை வந்து தடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி லாக்கர் ஃபெசிலிட்டி நிறையவே இருக்கு. ஸோ லாக்கர்ல வைக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபும் கூட. நிறைய பேங்க்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் செவன் பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டு கூட வச்சிருப்பாங்க. அப்புறம் சிசிடிவி கேமரா, அலாரம் இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. ஆனா எல்லா இதுலயும் பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமராவும் அலாரமும் இருக்கும். பட் அந்த செக்யூரிட்டி கார்டு வந்து இருப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சில பேங்க்ல இருக்கு, சில பேங்க்ல கிடையாது. ஸோ அந்த மாதிரி சேஃபான செக்யூரான பிளேஸ் வந்து லாக்கர். ஸோ லாக்கர்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப கூட சேஃப். ஸோ லாக்கர் யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு கூட நான் சொல்லுவேன். யார் எல்லாம் வந்து லாக்கருக்கு அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து லாக்கர் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு செட் ஆயிட்டாலே அந்த பேங்க்ல வந்து சேவிங் அக்கௌண்ட்ஸ் இருக்கணும். ஸோ சேவிங் அக்கௌண்ட்ஸுங்கிறது மெயின், அது எல்லாருமே ஓப்பன் பண்றது தான். அது மாதிரி லாக்கருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு கண்டிப்பா வந்து முடிஞ்சிருக்கணும், பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அப்ளை பண்ண சொல்றாங்க. அவங்க வந்து தனியா இண்டிவிஜுவலா லாக்கர் வேணும், நான் மட்டும் போய் நான் மட்டும் எடுத்துட்டு வரணும் அப்படின்னாலும் ஓகே. இல்லை என்னோட வந்து என் ஃபேமிலி மெம்பர்ஸை நான் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அவங்களையும் ஆட் பண்ணி அவங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ்லையும் சென்ட் பண்ணி அவங்களுக்கான ஐடி ப்ரூஃபையும் கொடுத்து ஸோ இந்த வேலையெல்லாம் நடந்ததுக்கப்புறம் அந்த பர்சனையும் சேர்த்துக்குவாங்க. ஸோ ஜாயிண்ட் லாக்கர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ரெண்டு பேரும் போகலாம், ரெண்டு பேரும் போயிட்டு வந்து எடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான். அப்படி ஜாயிண்ட் லாக்கர் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பா ரெண்டு பேருமே போகணும். ஸோ ஒரு பர்சன் வந்து போக முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ எப்படி மாத்திருக்காங்க என்னன்னு எனக்கு தெரியல. பட் வந்து ரெண்டு பேரும் ஜாயிண்டா ஓப்பன் பண்ணாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து போகணும். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு இது லாக்கர் விஷயத்துல ஏதோ மெசேஜோ அந்த மாதிரி இருக்கணும்னா ரெண்டு பேருக்குமே மெசேஜ் போகும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் ஜாயிண்டா ஓப்பன் பண்ணா.
ஸோ லாக்கர் ஓப்பன் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபு, அப்புறம் வந்து ரீசெண்டாக, அதாவது நீங்கள் பழைய ஃபோட்டோ ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபேஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க ஃபோட்டோவை நீங்கள் கொடுக்கக்கூடாது. ரீசெண்டாக எடுத்து அந்த ஃபோட்டோவையும் உங்கள் ஃபோட்டோவையும் மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ மேட்ச் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஓகே இப்போ உள்ள ஃபோட்டோ தான் அப்படின்னா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இல்லை வேற மாதிரி இருந்துச்சு நீங்கள் பழைய ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா இல்லைங்க இப்போ உள்ள இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரி தான் ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ கேட்பாங்க. ஸோ ரீசெண்டான ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அட்ரஸ் ப்ரூஃபு, ஐடி ப்ரூஃபு, பதினெட்டு வயசு பூர்த்தியாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாயிண்டாகவும் இருக்கலாம், இண்டிவிஜுவலாகவும் இருக்கலாம். இதுதான் வந்து மேக்ஸிமம் வந்து லாக்கருக்கு அப்ளை பண்ணுற விஷயம். லாக்கர் வந்து நமக்கு எப்போ அலாட் பண்ணுவாங்கன்னா அந்த லாக்கர் வந்து ஏதாச்சும் ஒரு லாக்கர் காலியா இருக்கும் பட்சத்துல தான் நமக்கு வந்து லாக்கர் வந்து அலாட் பண்ணுவாங்க. ஸோ லாக்கர் வந்து எப்பயுமே அவைலபிளா இருந்துச்சுன்னா நமக்கு கொடுத்துருவாங்க. அதாவது நம்பர்ஸ் நோட் பண்ணி வச்சிருப்பாங்க நம்மளோட நம்பர்ஸ். நம்ம போய் லாக்கர் கேட்கும்போது பாத்தீங்கன்னா நான் ரீசெண்டான வீடியோல கூட சொல்லியிருப்பேன், இந்தியன் பேங்க்ல வந்து நான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல வந்து லாக்கர் கேட்டுக்கிட்டே இருக்கேன். என்னோடது நேம் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, சிக்ஸ்டி ஒன்னோ என்னமோ நினைக்கிறேன். ஸோ அந்த இதுல கொடுத்துருக்காங்க. நான் எப்ப கேட்டாலும் அதுலயே தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா லாக்கர் வந்து யாருமே காலி பண்ணல, அதனால அந்த இடத்துலயே தான் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வேணா நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து குறைஞ்ச மாதிரி தெரியவே இல்லை. இன்னொரு பர்சன், அதாவது சிக்ஸ்டி ஒன்னா நான் சிக்ஸ்டியாச்சும் வரணும்ல, அந்த மாதிரி கூட வரவே இல்லை. ஸோ எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஸோ என்கிட்ட தான் அந்த மாதிரி சொல்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ லாக்கரே எனக்கு கிடைக்கவே இல்லை. அது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் நான் கரூர் வைஸ்யா பேங்க்ல போயிட்டு லாக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கூட நான் சொல்லியிருப்பேன். ஸோ லாக்கர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்றதுக்கு அந்த இடத்துல அந்த பேங்க்ல வந்து அவைலபிளா இருக்கணும். அவைலபிளா இருந்துச்சு அப்படின்னா முத வந்து சின்ன லாக்கரா இருக்கு, நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. ஸோ நீங்க அக்செப்ட் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் ஊடெல்லாம் நீங்க கேட்டுட்டே வாங்க, எனக்கு ஒரு பிக் லாக்கர், அதாவது பெரிய லாக்கர் எதுவும் கிடைச்சிச்சுன்னா எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த மாதிரி கிடைக்கும் போது அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாத்திக்கோங்க. லாக்கர் கிடைச்சதாலே ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிருங்க நீங்க அக்கௌண்ட் வச்சிருக்க பேங்க்லயே. ஸோ லாக்கர் வந்து பாத்தீங்கன்னா அவைலபிளா இருந்தா மட்டும்தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி தான் லாக்கர் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா லாக்கர் கீ எப்போ கொடுப்பாங்கன்னா நமக்கு லாக்கர் அலாட் பண்ணி அந்த ப்ரொசீஜர் அந்த ஐடி ப்ரூஃப் எல்லாம் சைன் பண்ணி நம்மளோட லாக்கரை கொண்டு போய் காட்டிட்டு இந்த லாக்கர் தான் சொல்லிட்டு நமக்கு அப்பதான் வந்து லாக்கர் கீ கொடுப்பாங்க. எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு முடிச்சு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சைன் பண்ணதுக்கு அப்புறம் கடைசியில வந்து நம்ம கிட்ட லாக்கர் கீ கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று பாத்தீங்கன்னா லாக்கர் ரெண்ட். லாக்கர் ரெண்ட் வந்து லாக்கரோட சைஸை பொறுத்து தான் நமக்கு ரெண்ட் வந்து சொல்லுவாங்க. இந்த அமௌண்ட் பெரிய சைஸா இருந்துச்சுன்னா அமௌண்ட் வேற மாதிரி இருக்கும், சின்ன சைஸா இருந்துச்சுன்னா அமௌண்ட் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சிட்டி சைடு அந்த மாதிரினா அமௌண்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். கிராமத்து சைடுனா பாத்தீங்கன்னா அமௌண்ட் கொஞ்சம் குறைவா இருக்கும், கொஞ்சம் தான் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், அதுதான் வித்தியாசமா இருக்கும். அதே மாதிரி லாக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து டெபாசிட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும் லாக்கர் ரெண்ட்டுக்கு. அது போக பாத்தீங்கன்னா பிரேக் ஓவன் ஏதாச்சும் அசம்பாவிதம் அந்த மாதிரி நடந்துருச்சுன்னா அந்த பிரேக் ஓவனுக்கு வந்து நீங்க வந்து அதுக்கும் சேர்த்து டெபாசிட் பிளஸ் பிரேக் ஓவர் ரெண்டுக்கும் சேர்த்து நீங்க த்ரீ இயர்ஸ்க்கு வந்து அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணி வைக்கணும். லாக்கர் ரெண்ட் வந்து நீங்க கரெக்டா கொடுக்கலைன்னா ஸோ அதனாலதான் அவங்க வந்து முன்னாடியே பிரேக் ஓவர்னு சொல்லிட்டு அதுக்கான அமௌண்ட்டை சார்ஜ் பண்ணிடுறாங்க. ஸோ லாக்கர் ரெண்ட் நீங்க கரெக்டா கட்டலைன்னா உங்க லாக்கரை வந்து பிரேக் ஓவன் செய்யறதுக்கு அவங்களுக்கு வந்து அத்தாரிட்டி இருக்கு.
ஸோ லாக்கர் வச்சிருக்கவங்க கரெக்டாக ரெண்ட் பே பண்ணிருங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை நீங்க ஒரு சில வருஷத்துல வந்து லாக்கரை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அந்த த்ரீ இயர்ஸ்க்கான டெபாசிட் பிளஸ் பிரேக் ஓவன் சொல்லிட்டு பிரேக் ஓப்பன் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்கல்ல, அதை வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்து நல்ல விஷயம் தானே. நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு சரண்டர் பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி அந்த அமௌண்ட்டை நமக்கு திரும்ப வந்து நம்ம அக்கௌண்ட்லேயே போட்டுருவாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா லாக்கரோட பயன்பாடு. அதாவது லாக்கர் வந்து நம்ம என்ன யூஸ்க்காக ஓப்பன் பண்ணுவோம், ஒன்று டாக்குமெண்ட் வைக்கிறதுக்கு, இல்லைன்னா ஜுவல்லரி வைக்கிறது. ஸோ ரெண்டு வந்து மெயினான ஒரு திங்ஸ்ன்றதுனால நம்ம அதை வைக்கிறதுக்காக மட்டும் தான் லாக்கர் யூஸ் பண்றோம். ஸோ லாக்கர்ல நம்ம எதுவும் வைக்கவோ எடுக்கவோ போறோம்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்மள உள்ளவே அலோவ் பண்ணுவாங்க. ஹையரர் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, வேற எந்த பர்சனையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது லாக்கரை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம கூட ஜாயின் அக்கௌண்ட் இருக்கவங்கள அலோவ் பண்ணுவாங்க, தேர்ட் பார்ட்டி வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து லாக்கரோட இதுல வந்து கண்டிப்பா ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா லாக்கர் வந்து ஒன் இயர்க்கு ஒரு டைம் ஆச்சு நீங்க ஆப்ரேட் பண்ணிட்டே இருக்கணும். அதாவது ஒரு வருஷமா நீங்க எதுவுமே பண்ணாம விட்டுட்டீங்கன்னா பேங்க்ல இருந்தே கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நீங்க உங்க லாக்கரை வந்து நீங்க ஒன் இயரா எதுவுமே பண்ணல, சும்மாவே கிடக்கு, அதனால நீங்க ஒன் இயர்க்கு ஒருக்கா அதை வந்து ஆப்ரேட் பண்ணி ஆகணும். அப்படி நீங்க ஆப்ரேட் பண்ணலைன்னா சரண்டர் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் சைட்ல இருந்து கால் பண்ணி நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த டைம் பாத்தீங்கன்னா நீங்க போய் ஆப்ரேட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லைங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சரண்டர் பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். பட் லாக்கர் பொறுத்த வரையும் ஒன் இயர்க்கு ஒருக்கா வச்சு கண்டிப்பா ஆப்ரேட் பண்ணி ஆகணும். இது ஒரு விஷயம் லாக்கர்ல. நெக்ஸ்ட் ஒன்று பாத்தீங்கன்னா லாக்கர் கீ தான் பார்க்க போறோம். ஸோ லாக்கர் கீலையுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒரு லாக்கர் கீ இருக்கும். ஸோ ஒவ்வொரு லாக்கர் கேபினெட் கீன்னு ஒன்று இருக்கு, ஒரு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் கீன்னு இருக்கு. ஸோ ரெண்டு ரெண்டு கீ இருக்கு. ஸோ ரெண்டு கீயுமே பார்த்தீங்கன்னா ஜாயிண்டாக போட்டால் மட்டும்தான் அந்த லாக்கர் வந்து ஓப்பன் ஆகும். நம்ம ஏதாச்சும் ஒரு கீ வச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஓப்பன் பண்ண முடியாது. கேபினெட் கீயும் அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த மாஸ்டர் கீ ரெண்டு கீயும் சேர்த்து போட்டால் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். இன்கேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட கீ வந்து தொலைச்சிட்டோம் அப்படின்னா பேங்க்ல கூட பாத்தீங்கன்னா அந்த டூப்ளிகேட் கீ இருக்காது. ஸோ லாக்கருக்குன்னு வச்சிருக்க கீ நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கும். பேங்க்ல வந்து எக்ஸ்ட்ரா கீ, டூப்ளிகேட் கீ அந்த மாதிரி எதுவுமே எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நீங்க வந்து இன்கேஸ் உங்களோட கீ தொலைஞ்சு போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, உள்ள வந்து ஜுவல்லரி இருக்கு, டாக்குமெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா பேங்க் சைட்ல இருந்து அதுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் யாராச்சும் ஒரு அந்த இதை தயாரிச்சிருப்பாங்களா அவங்கள கூட்டிட்டு வந்து பிரேக் ஓபன் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து உடைச்சு தான் எடுப்பாங்க. அந்த லாக்கரை வந்து உடைச்சு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எடுப்பாங்க. அதுக்காகிற செலவை வந்து நீங்க தான் பாத்துக்கணும். ஸோ இது உங்களோட மிஸ்டேக். அதனால வந்து அதுக்கு என்ன அந்த லாக்கரை வந்து ஓப்பன் பண்ணி உடைக்கிறாங்க பாத்தீங்கன்னா அதுக்கான செலவு ஃபுல்லா நம்ம தான் பாத்துக்கணும். ஸோ இப்படிதான் வந்து லாக்கர் கீக்கான ப்ரொசீஜர்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தான் டாக்குமெண்ட்ஸ்லையும் சைன் வாங்கியிருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து நான் லாக்கர் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ லாக்கர் யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மெத்தட் வச்சுக்கோங்க. இப்படி தான் இருக்கும். சில ப்ரொசீஜர் மட்டும்தான் இருக்கும். பட் அவங்க பண்ற ப்ரொசீஜர் எல்லாமே நமக்கு சேஃப்காக மட்டும்தான் இருக்கும். ஸோ சேஃபான ரூமா இருக்கும், ஸ்ட்ராங்கான ரூமா இருக்கும், அலாரம் இருக்கும், சிசிடிவி இருக்கும். சில பேங்க்ல பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறனால நம்ம சேஃபா வந்து Bank லாக்கர்ல வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சேஃபு. நீங்க எப்போ வேணும்னாலும், அதாவது லீவ் டைம், இப்போ வந்து கவர்மெண்ட் லீவ் விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த டைம் மட்டும்தான் எந்த இதுவுமே எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும். மற்ற டைம் எப்பயுமே பேங்க் ப்ரொசீஜர் பண்ணிட்டு இருக்க டயத்துல நீங்க போயிட்டு இந்த மாதிரி லாக்கர்ல எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சில வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நீங்க போயிட்டு உங்களோட ஜுவல்லரியோ உங்களோட பொருளோ எடுக்கவோ வைக்கவோ முடியும். ஸோ பேங்க்ல லாக்கர் யூஸ் பண்றது ரொம்ப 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 சேஃபு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் கமெண்ட்ல கேட்பீங்க, நான் ஜுவல்ஸ் வச்சு வீடியோ போடுறத வச்சு நீங்க இப்படி வீடியோ போடுறீங்களே, திருட வந்துட மாட்டானா, அவன் வந்துட மாட்டானா, இவன் வந்துட மாட்டானு சொல்லிட்டு. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா என்கிட்ட லாக்கர் இருந்துமே ஜுவல்ஸ் இல்லாம தான் இருக்கேன். அது என்ன ரீசன்ட்டு என்னோட சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். எல்லாமே கொண்டு போய் அடகு வச்சாச்சு. ஏன்னா நம்ம வீடு வாங்கியிருக்கோன்ற ரீசன்னால அடகு வச்சாச்சு. அதுக்கு முன்னாடியுமே நான் வந்து என்னோட ஜுவல்லரி வீடியோ நான் போடும்போதே சொல்லியிருப்பேன், எனக்கு தேவையான பட்சத்தில் மட்டும்தான் நான் போய் நகையை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சிருந்தேன், அதை யூஸ் பண்ணிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலுக்கோ போகும்போது போட்டுட்டு திரும்ப கொண்டு போய் லாக்கர்ல வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் நிறைய இதுல சொல்லியிருப்பேன். ஸோ வந்து எனக்கு அந்த பயமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து நாங்க சேஃபா தான் வச்சிருப்போம். ஏன்னா இப்ப இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், அப்போ உள்ளவங்க தான் வீட்டிலேயே வச்சிருக்கணும், அங்க வச்சிருக்கணும், இங்க வச்சிருக்கணும், அதெல்லாம் கொண்டு போய் அங்கெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் தான் பேசுவாங்க. ஸோ அது வந்து தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கு, திருட்டு சுச்சுவேஷன் வந்து நிறையவே இருக்கு. எப்ப எந்த நேரத்துல எப்படி வருவானுங்களே தெரிய முடியுது. நம்ம உங்ககிட்ட நகண்டாலே நம்ம வீட்டை தான் நோட்டை விடுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து எங்க ஏரியால சொல்லவே தேவை கிடையாது. செல்லூர், பிபி குளம் அதெல்லாம் உங்களுக்கு சொல்லவே தேவை கிடையாது. திருட்டு அதிகமா நடக்கும். எங்க வீட்டுக்கிட்டேயே எங்க வீட்டு டேர்னிங்ல வளையும் போது ஒரு பாட்டி கழுத்துல இருந்து செயினை அத்துட்டு போய் நல்ல வேலைக்கு அந்த பாட்டி புடிச்சிட்டாங்க. புடிச்சனால அந்த கொக்கி மட்டும் வந்து எங்கிட்ட தெரிச்சு போயிருச்சு. ரெண்டு பசங்க எங்களை கிராஸ் பண்ணி தான் போனானுங்க, செம்ம ஸ்பீட்ல போனாங்க. நாங்க கூட அப்ப திட்டிட்டு தான் இருந்தேன், என்ன இப்படி போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாண்டி போயிட்டாங்க, நாங்க திட்டுட்டோம். அவன் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போதுமே கேவலமா வண்டியை ஓட்டிட்டு வேகமா வந்தான். ஸோ அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சு என்னடா இப்படி வரான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருந்தேன். நான் என் ஹஸ்பண்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், என்னங்க இப்படி போயிட்டு இருக்காங்க, ஏன்னா எங்க வீட்டுக்கிட்ட தானே நடக்குது, இப்படி போறான்னா அந்த பாட்டி பின்னாடியே ஓடி வராங்க தட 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 தடன்ட்டு. ஏன்னா அந்த பாட்டியை பிடிச்சி இழுத்துருக்காங்க, அவங்களும் கீழே விழுந்துட்டாங்க. பட் அவங்க செயினை மட்டும் விடவே இல்லை, அவ்வளோ ஃபோர்ஸா பிடிச்சிருக்காங்க. அரிசி வச்சிருந்தாங்க, அரிசி வாங்க வந்திருப்பாங்க போல, அந்த அரிசி கீழே கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் நான் எங்க வீட்டுக்காரர் போறதுக்குள்ள அவன் ஓடிட்டான் பைக் எடுத்துட்டு. ரெண்டுமே சின்ன பசங்க, ஆஹ் ஒரு டுவெல்த் படிக்கிற பசங்க மாதிரி தான் இருக்கும். அப்படிதான் நான் நான் பார்த்தேன் அந்த பசங்க அந்த ரைஸ் கொடுத்துட்டு போறப்ப நான் பார்த்தேன். ஸோ அப்பயே நான் திட்டிட்டு தான் இருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் கூட்டிட்டு அந்த பாட்டி அந்த பாட்டி வரவே மாட்டேன்ட்டாங்க. நான் தான் பாட்டி இது எங்க வீடு தான், நீங்க போங்க, என் ஹஸ்பண்ட் கூட்டிட்டு போய் உங்களை வீட்டிலேயே விட்டுருவாங்க, நீங்க இவ்வளவு தூரம் நடந்து போக தேவையில்லை, நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க, தண்ணி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஏறவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் கம்பல் பண்ணி நான் தான் அவங்களை ஏற்றி உட்கார வச்சுட்டு அரிசி போனா போயிட்டு போகுது, இருக்கிறத மட்டும் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையில என்ன இருந்துச்சோ நிறைய திங்ஸ் தான் வாங்கியிருந்தாங்க, அதை கொடுத்து விட்டுட்டு கொண்டு போய் வீட்டுல இறக்கி விட சொல்லிட்டு வீட்டுல இறக்கி அவங்க வீட்டுல வந்து முஸ்லீம் போல அவங்க வீட்டுல வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரியவங்களை கடைக்கு அனுப்புறதே தவிக்கணும். அது வந்து நிறைய வீட்டுல நடக்குது. எங்க வீட்டு சைடு பாத்தீங்கன்னா காலைல எந்திரிச்சோன்னா பெரியவங்க தான் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வர்றாங்க, எல்லாம் பண்றாங்க, போலாம். பட் வந்து ஜென்ஸ் கூட ஓகே, வயசான பாட்டி மாதிரி இருக்காங்க, அவங்களெல்லாம் அனுப்புறது தப்பு. அதுக்கப்புறம் அந்த பாட்டியை நான் பார்த்ததே இல்லை. ஆஹ் அதுக்கு முன்னாடி அடிக்கடி எங்க சைடு தான் வீட்டு பக்கம் தான் நடந்து போவாங்க. ஒருவேளை அவன் வந்து நோட்டம் விட்டுருக்கான். ஆக்சுவலா வந்து அடிக்கடி இந்த பாட்டியை பார்த்திருக்கான், நோட் பண்ணிட்டே இருந்திருக்கான். அவங்க கடைக்கு போனதுல இருந்து அவங்க கிளம்புனதுல இருந்து அவங்க டேர்னிங்ல வளைஞ்சதுல இருந்து எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டே இருந்திருக்கான். நோட் பண்ணி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவன் வந்து அந்த இதை கத்துருக்கான். அத்துட்டு பாத்தீங்கன்னா சவுண்ட் விட ஒட்டியும் ஓகே. ஆனா டைமிங் பாருங்களேன், டைமிங் அப்பா டைமிங் பாருங்க, ஒரு எயிட் ஓ கிளாக் தாங்க ஆகுது. அந்த டைமிங்ல அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான். இதே விஷயம் தான் எங்க வீட்டுக்கு எயித்து வீட்டுல நடந்துச்சு. எயித்து வீடுன்னா கொஞ்சம் எங்க வீட்டுல இருந்தே பாக்கலாம். ஒருத்தர் வந்து eight o'clock eight thirty இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காமன் சோர்ல ஏறி குதிச்சு வீட்டுக்குள்ள போயிட்டான். அவங்க வீட்டுல ஆளே இல்லை. அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் என் மாமனார்ட்ட நான் அப்பயே சொன்னேன், நான் கன்சீவா இருக்கேன், நான் நடந்துட்டு இருப்பேன் எப்பயுமே எப்பயுமே கன்சீவா இருக்கும்போது நடப்போம்ல, அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கேன். நான் சொல்றேன் யாரோ ஏறி குதிக்கிறாங்க மாமா அப்படின்னு, விடு நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா போனா சண்டைக்கு வந்துருவானா, அடிச்சிருவானா, கையில ஏதாச்சும் வச்சிருப்பானான்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. அப்புறம் அவங்க வீட்டுக்காரங்க வந்தோன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல வந்து பிள்ளையார் வச்சிருப்பாங்க செவத்துல. அதுக்கப்புறம் வந்து எந்த பொருளும் எடுக்கல, வீட்டுல எந்த சேதமும் ஆகல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிள்ளையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா லைட் எல்லாம் போட்டு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி ஆஹ் பிள்ளையார் தான் காப்பாத்துச்சு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறனாலதான் நீங்க சொல்லவே தேவை கிடையாது. எங்க ஏரியாவை பொறுத்த வரையும் எங்களோட இது அந்த சுச்சுவேஷன் தெரிஞ்சு நாங்கள் லாக்கர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எந்த பொருளுமே எங்க வீட்டுல இருக்காது. கீழேயும் சரி மேலேயும் சரி எந்த பொருளுமே எங்ககிட்ட இருக்காது. எல்லா முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் நகை எல்லாமே வந்து லாக்கர்ல தான் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு தேவைப்பட்டா நான் போய் எடுத்துட்டு வருவேன், தேவையில்லைன்னா நாங்கள் கொண்டு போய் அங்கேயே வச்சிருவோம். எங்க வீட்டுக்கே வந்து திருட வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நான் மேரேஜ் பண்ணி வரல அப்போ. நான் மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த வீடு வாங்கின புதுசில், இந்த வீடு வந்து நாங்கள் கட்டின வீடு தான் வாங்கினோம். ஸோ கட்டின வீடுன்றனால ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அப்போல்லாம் வந்து நாங்கள் கொசு வலையெல்லாம் போடல. ஸோ வந்து நார்மல் ஜன்னல் தான் இருக்கும். ஜன்னல் ஓப்பன் பண்ணி படுத்திருப்பாங்க போல். ஜன்னல் சைடு கையை விட்டு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோன் தானே இருக்கும். பட்டன் ஃபோனை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அத்தை ஃபோனும் மாமா ஃபோனும் வந்துச்சு போல், அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க போல். அதை வந்து ஒன்றா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து எனக்கு மேலே கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்கும். என் ஹஸ்பண்ட் எங்கேயாச்சும் மீட்டிங் போயிட்டாங்கன்னாலே தனியாக இருக்க பயமாக இருக்கும். இப்போ இப்போ தான் கொஞ்சம் பயம் இல்லாமல் இருப்பேன். ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுலாம் பார்த்தீங்கன்னா காலியாக தான் கிடக்கும். ரெண்ட்டுக்கு வர்றவங்களும் யாருமே வரல. ஸோ காலியாகவே கிடந்துச்சு. ஸோ கொஞ்சம் பயமாகவே இருக்கும். கன்சீவாக வேற இருப்பேனா, மேலே எங்கள் அத்தை வந்து படுத்தாங்கன்னா அவங்க ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, ஏசி ஆஃப் பண்ணா அதை ஆஃப் பண்ணு இதை ஆஃப் பண்ணான்ட்டு. ஸோ அதனால அவங்களையும் நான் கூப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டாக் வாங்கி வளர்த்தோம். ஸோ டாக் இருந்தால் நமக்கு சேஃபாக இருக்கணும். ஸோ டாக்கை வச்சு ஒரு பிரச்சனையே வந்துருச்சு. அது பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிறவங்களையெல்லாம் செயின் போடாமல் விட்டுட்டோம். ஸோ அதனால போய் ரோட்டில் போகிறவங்களை யாரோ இது பண்ணிருச்சு. கடிக்கலாம் இல்லை, சைக்கிளில் போகும்போது ஊடால போயிட்டு குலைச்சிட்டே இருந்ததுனால விழுந்துட்டாங்க. அப்போ பெரிய சண்டையாகி பெரிய கேஸ் ஆயிருச்சு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, லாயர் தான், எங்களுக்குள்ள லாயர் வந்து கேட்டாங்க, ஏன் இப்படிப்பட்ட டாக் வளர்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு நான் சொன்னேன், அப்போல்லாம் நான் வந்துட்டேன். ஸோ வந்து நான் சொன்னேன், டாக் இருந்தா முன்னாடியே நகையை திருடுறவனை பத்தி காட்டி கொடுத்துருவோம். இதே சிசிடி கேமரா இருந்துச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், அது திருடினதுக்கு அப்புறம் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதுதான் என்னோட பாயிண்டா நான் சொன்னேன். அதுக்கு அவர் சிரிச்சாரு, கரெக்டாக தான் பேசுற, பட் நாயை பிடிச்சிருக்கணும்ல அப்படின்னாரு.
ஸோ நாய் வந்து வளர்க்குறது ரொம்ப நல்லது தாங்க. ஏன்னா நாய் இருந்துச்சுன்னா ஏதாச்சும் வந்தாங்கனாலே, எங்கள் வீட்டிலலாம் மாடு வந்தால் கூட குலைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி யாராச்சும் ஒரு பர்சன் வந்தாலே குலைக்க ஆரம்பிச்சிரும் நாய். சிசிடிவி கேமரா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு அவன் வந்து திருடிட்டு போனதுக்கப்புறம் அவனை அடையாளம் கட்டுறது மட்டும்தான் அது. இதுவே நாயாக இருந்துச்சுன்னா முன்னாடி வந்தவுடனே அவன் குலைச்சிரும், நம்ம எந்திரிச்சு உஷாராயிடலாம். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் நாங்கள் நாய் வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்லிட்டு வளர்ப்போம். நாய் வந்து எனக்கு பிடிக்காதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் எனக்கு செட் ஆகாது, அலர்ஜி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நான் நாய் பக்கத்தில் போக மாட்டேன். என் ஹஸ்பண்ட் எல்லாமே பார்த்துப்பாங்க. பட் ஸ்நாக்ஸ் போடுறது, அது பார்த்துக்கிறது, தூரத்துலேருந்து பார்க்குறது, தூரத்துலேருந்து அது கூட விளையாடுறது, ஸோ அந்த மாதிரிலாம் நான் நிறைய பண்ணுவேன். எனக்கு அதுக்கு பிடி எனக்கு அது பிடிக்கும். பட் வந்து பக்கத்தில் போக மாட்டேன், அது மட்டும்தான். ஸோ இவ்வளோ வந்து சேஃப் அண்ட் செக்யூரியாக தான் நான் என்னோட ஜுவல்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றது பார்த்தீங்கன்னா, ஜுவல்லரி எப்படி போடுறீங்களே, திருட்டு பையன் வர போகிறான், உங்க ஜுவல்லரி பார்த்தாலே திருட்டு வந்துருவான், அது வந்துருவான், இது வந்துருவான். நான் போட்டதை வச்சே தான் போட்டுட்டு இருக்கேன், ஃபேஸ் காட்ட முடியலன்ற இந்த வீடியோ வச்சு நான் அந்த மாதிரி மோட்டிவேஷனலாக பேசிட்டு இருக்கேன். ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா இதே வீடியோஸை பார்த்துருப்பீங்க. பட் வந்து இதுல உள்ள அர்த்தங்கள் பேசுற விதம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து லாக்கரை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவு நான் சொல்லியிருக்கேன். நான் எப்படி இது பண்ணேன், யூஸ் பண்ணுவேன், வைப்பேன் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணிடுறேன். பெருசாக ஏதாச்சும் டவுட்டாக கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து வீடியோவை எடுத்து போட்டுறேன். இந்த எல்ஐசி பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ எல்ஐசி பற்றி எனக்கு கொஞ்சம் தான் தெரியும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு என் ஹஸ்பண்ட் கட்டிட்டு இருக்கிறதா எனக்கு தெரியும், டீட்டெயில்டாக தெரியாது. ஸோ அவர் போட்டிருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு வேற மாதிரி போட்டிருக்காரு, செகண்ட் பொண்ணுக்கு வேற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ அது என்னங்கிறது எனக்கு சுத்தமாக டீட்டெயில்டாக தெரியல. இவ்வளோ அமௌண்ட் கட்டுறாரு, ஆனால் வேற வேற மாதிரி போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியும். ஸோ அதனால அவர்கிட்ட நான் டீட்டெயில்டாக கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். இதை பத்தி நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்க ரெண்டு மூணு இதுல பாத்தீங்கன்னா எல்ஐசி பத்தி வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்கன்னா இதுவரை போடவும் கிடையாது. அதனாலதான் லிங்க் நீங்க கேட்டுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கல. நான் உங்களுக்காகவே கண்டிப்பா டீட்டெயில் தெரிஞ்சுட்டு, அதாவது என்னோடது ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு எந்த மாதிரி போட்டிருக்காரு, செகண்ட் பொண்ணுக்கு எந்த மாதிரி போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு இதை மட்டும் நான் கேட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.